வணக்கம் நேயர்களே. ஆன்மீக சங்கதிகள் இப்படி சிந்திக்கும்போது தெய்வம் தன்னுடைய அடியார்களுக்காக பலமுறை இறங்கி வந்து பல திருவிளையாடல்களை நடத்தியிருக்கிறது என்பதையும் நினைக்கிறோம். அப்போதெல்லாம் நம்மில் சிலருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருகிறது. கடவுள் இப்படியெல்லாம் இறங்கி வருவாரா? கடவுள் இப்படியெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்துவாரா? இதெல்லாம் சாத்தியம்தானா என்கிற கேள்வி வரும். இந்த கேள்விக்கு விடை தேடுவதற்கு முன்னால் இது போல நடந்த ஒரு சம்பவத்தை சற்றே எண்ணி பார்க்கலாம். ராமலிங்க வள்ளல் பெருமானை நமக்கு நன்றாக தெரியும். சமீபத்தில்தான் அவருடைய இருநூறாவது ஆண்டு நிகழ்ச்சிகளை, கொண்டாட்டங்களை எல்லாம் நாம் கொண்டாடினோம். அப்படியானால் இந்த இருநூறு ஆண்டுகளுக்குள்ளாக நடந்த ஒரு சம்பவம் ஏதோ வேத காலத்தில் அல்லது வரலாற்று காலத்தில், வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் என்றெல்லாம் இல்லாமல் இருநூறு ஆண்டுகளுக்குள்ளாக நடந்த இந்த சம்பவத்தை கொஞ்சம் எண்ணி பார்க்கலாம். தம்முடைய இளமை பருவத்தில் சென்னை மாநகரத்திலே வாழ்ந்தவர் வள்ளல் பெருமான். அதனாலே தான் அவர் வாழ்ந்த பகுதி இப்போதும் கூட வள்ளலார் நகர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பகுதியில் இருந்தபோது நாள்தோறும் திருவொற்றியூரில் இருக்கிற திருக்கோயிலுக்கு வள்ளல் பெருமான் சென்று வருவார். மாலை நேரத்தில் அந்த வீதி வழியாக நடந்து போவார். அங்கே இறைவனை வழிபட்டுவிட்டு, இறைவியை வழிபட்டுவிட்டு திரும்ப வருவார். அப்படி ஒரு நாள் திரும்பி வரும்போது சற்றே காலதாமதம் ஆகிவிட்டது. இருள் வரத் தொடங்கிவிட்டது. அப்போதிருந்த வசதிகளில் இப்போதிருப்பது போன்ற பெரிய பெரிய மின் விளக்குகள் எல்லாம் கிடையாது. எனவே இருள் வரத் தொடங்கிவிட்டால், மாலை மங்கத் தொடங்கிவிட்டால் எல்லோரும் ஊருக்குள் வீட்டுக்குள் அடங்கி விடுவார்கள்.
வள்ளல் பெருமான் தம்முடைய சகோதரர் வீட்டிலே தங்கியிருந்தார். சகோதரர் வீட்டில் சகோதரரும் அவருடைய மனைவியும் இருந்தார்கள். மாடியிலே ஓர் அறையிலே இவர் தனியாக தங்கியிருப்பார். சகோதரருக்கும் இவருக்கும் அப்போது சில மனஸ்தாபங்கள். அந்த நிலையில் ஒரு நாள் கோவிலுக்கு போய்விட்டு வரும்போது தாமதமாகிவிட்டது. பழைய காலத்து வீடு, திண்ணையெல்லாம் இருக்கும். வந்துவிட்டார். வீட்டுக்கு பக்கத்தில் வந்தவுடன் தான் கவனித்தார், காலதாமதம் நிறையவே ஆகிவிட்டது. சற்றே எண்ணி பார்த்தார். அவர்கள் உள்ளுக்குள்ளே உறங்க போயிருப்பார்கள், இப்போது போய் அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று திண்ணையிலேயே உட்கார்ந்து விட்டார். வழக்கமாக மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று விட்டு வீடு திரும்பிய பின்னர் இரவு உணவு அருந்திய பின்னர் இவருடைய அறைக்கு மாடிக்கு செல்வது வழக்கம். அன்றைக்கு இரவு உணவு அருந்தவில்லை, திண்ணையிலேயே அமர்ந்து விட்டார். சரி, அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று காலை நீட்டிக்கொண்டு அந்த திண்ணையிலேயே உட்கார்ந்தவர் அப்படியே களைப்பில் கண்ணயர்ந்து விட்டார். இரவும் நன்றாக வந்துவிட்டது. உள்ளுக்குள்ளே அண்ணனுடைய மனைவியார், அவருக்கு பாப்பாத்தி அம்மாள் என்று பெயர். அந்த பெருமாட்டி அசதியில் களைப்பில் உறங்கிவிட்டார்கள். திடீரென்று விழித்து கொண்டார்கள். அடடா, ரொம்ப நேரமாகிவிட்டது போலிருக்கிறதே, தம்பி வந்திருக்குமே, தம்பிக்கு உணவு கொடுக்காமல் நான் தூங்கிவிட்டேனே என்று பதறி அடித்து கொண்டு எழுந்தார். அப்படி வாயிலில் வந்து பார்த்தபோது திண்ணையில் ராமலிங்கம் உறங்கிக் கொண்டிருப்பது அவருக்கு புரிந்தது. அட பாவமே, தம்பி வந்து களைப்பா உறங்கி இருக்குமே, சாப்பாடு கூட சாப்பிட்டிருக்காதே என்று என்ன செய்யலாம் என்று சிந்தித்தார். அப்படியே பார்த்தவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. இப்போது எழுப்ப வேண்டாம், எழுப்பி உள்ளே அழைத்து வந்து ஒருவேளை அதனால் சத்தமெல்லாம் கேட்டால் தன்னுடைய கணவருக்கு சற்றே கோபம் வரும் என்றும் அவருக்கு தெரியும். எனவே இப்போது எல்லோரையும் எழுந்திருக்க செய்ய வேண்டாம், எல்லோருக்கும் இடைஞ்சலாக இருக்க வேண்டாம், பேசாமல் சாப்பாட்டை கொண்டு போய் திண்ணையிலேயே கொடுத்து தம்பியை சாப்பிடச் சொல்லிவிட்டு தம்பி அப்படியே திண்ணையிலேயே தூங்கட்டும், காலையில் எழுந்திருக்கட்டும், தூக்கத்தை ரொம்பவும் கலைக்க வேண்டாம் என்று நினைத்தவர் சமையலறைக்கு போனார். கைவிளக்கை வைத்துக்கொண்டு அந்த ஒளியில் சாப்பாட்டை எடுத்து ஒரு தையல் இலையில் போட்டு அதில் பக்குவமாக என்னவெல்லாம் பதார்த்தம் வைக்க வேண்டுமோ வைத்து ஒரு தாயாக கொண்டு வந்து திண்ணையில் படுத்து கொண்டிருந்த உறங்கிக் கொண்டிருந்த ராமலிங்கத்தின் பக்கத்தில் வந்து அமர்ந்தார். தம்பி எழுந்திரப்பா, என்னை மன்னித்து விடப்பா, சாப்பிட்டு விடப்பா, தப்பு பண்ணிட்டேன், நீ வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்திருக்கணும், மன்னித்து விடப்பா என்று கேட்டார். மெல்ல எழுந்து கண்ணை கசக்கி கொண்ட ராமலிங்கம், அம்மா நீ எதுக்குமா மன்னிப்பெல்லாம் கேட்குற? அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மா, நான் ரொம்ப தாமதமாக வந்தேம்மா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஏம்மா மன்னிப்பு கேட்குற? நீ தான் அப்போவே எனக்கு சாப்பாடு கொடுத்தியே, இப்போ என்ன மறுபடியும் வந்திருக்க? நான் தான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், நீ சாப்பாடு கொடுத்த, நான் சாப்பிட்டுட்டேனேம்மா. பாப்பாத்தி அம்மாள் நினைத்தார்கள் இவர் ஏதோ பரிகாசம் செய்கிறார். ஏனென்றால் அண்ணனுக்கும் தம்பிக்கும் கொஞ்சம் உரசல், அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே சமாதானம் செய்தவர் இந்த தாய். ஒருவேளை ஏதோ வார்த்தைகள் தடித்து போய்விட்டனவோ என்னவோ தெரியவில்லையே, அந்த கோபத்தில் இப்படி என்னை பரிகாசம் செய்கிறாரா? சாப்பாடு கொடுக்காமல் தூங்கிவிட்டாயே என்று சொல்லுவதற்காக இந்த கிண்டலா என்று எண்ணியவர், என்னப்பா தம்பி இப்படி பேசுகிறாய் என்றார். ராமலிங்கம் மீண்டும் சொன்னார், அம்மா என்னம்மா இது, நான் சாப்பிட்டு விட்டேனே அம்மா, நீதானே அம்மா சாப்பாடு கொடுத்தாய். அப்படி சொல்லிக்கொண்டே சுற்றும் முற்றும் பார்த்தவருக்கு ஒன்று புரிந்தது. அதோ பாரம்மா என்று கையை காட்டினார். அங்கே கொஞ்ச நேரம் முன்னால் வந்து இந்த அம்மா சாப்பாடு கொடுத்திருந்தார்களே, அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு சாப்பிட்டு முடித்த பின்னர் அந்த தையல் இலையை கசக்கி ஒரு மூலையில் போட்டிருந்தார். அது கண்ணில் பட்டது. அதோ பாரம்மா, நீ கொடுத்த சாப்பாடு அங்க பாரம்மா, அந்த இலை இருக்கே. கொஞ்ச நேரம் முன்னால் தான் சாப்பாடு போட்டிருந்தார்கள். சாப்பிட்டு விட்டு பக்கத்திலேயே சின்னதாக கையை கழுவி இருந்தார் தண்ணீரை வைத்து. பாரம்மா, அந்த ஈரம் கூட போகல, அங்க பாருமா மண்ணுல தண்ணி தெரியுதா இல்லையா? அந்த அம்மா அப்படி பார்த்தார்கள். பார்த்து விட்டு சொன்னார்கள், அப்பா என்னப்பா சொல்கிறாய்? நான் இப்பத்தான்ப்பா எழுந்து வரேன், நான் தூங்கிட்டேன்ப்பா, தப்பு தான்ப்பா பண்ணிட்டேன், இப்பத்தான்ப்பா எழுந்து வரேன், என்னப்பா சொல்கிறாய்? அங்க நான் கொடுத்தேன் சாப்பாடுங்கிறியே, எங்கப்பா? அம்மா நீ வேண்டுமானால் பார். ராமலிங்கம் வள்ளலாரும் எழுந்து போய் அங்கே காட்டினார். அந்த அம்மாவும் அப்படி பக்கத்திலே போய் எட்டி பார்த்தார்கள். உண்மையிலேயே அங்கே அந்த தையல் இலை கசக்கி போட்டு கிடந்தது. இரண்டு பேரும் ஒரு கணம் அப்படி விழித்து பார்த்தார்கள். உண்மை புரிந்தது.
பாப்பாத்தி அம்மாள் உறங்கித்தான் போனார்கள். ஆனால் தன்னுடைய அடியார் பசியோடு படுத்துவிடப் போகிறாரே என்று வருத்தப்பட்ட லோக ஜனனி, ஜெகன்மாதா இருக்கிறாளே, லோகமாதா ஜெகஜனனி, அந்த ஜெகஜனனி சாக்ஷாத் திருவொற்றியூர் திரிபுர சுந்தரி என்கிற அந்த வடிவுடை அம்மன் தாமே வந்து பாப்பாத்தி அம்மாள் வடிவத்திலே அந்த பிள்ளைக்கு சோறு போட்டிருந்தாள். இரண்டு பேரும் நின்று பார்த்தார்கள். தான் எழுந்து வரவில்லை என்று அந்த தாய்க்கும் தெரியும். இவளில்லை என்றால் அந்த தாயே வந்து விட்டாள் என்பதை வள்ளல் பெருமானும் புரிந்து கொண்டார், அந்த பெண்மணியும் புரிந்து கொண்டார். நாமும் உணர்ந்து கொள்கிறோம் இல்லையா? தன்னுடைய அடியார்கள் தவிப்பார்கள் என்றால் அந்த தவிப்பை தீர்த்து வைப்பதற்கு தெய்வம் இறங்கி வரும். தன்னுடைய அடியார்களுக்கு பசியாற்ற வேண்டும் என்றால் அவர்களுக்கு பசியாற்றுவதற்கு அந்த லோக மாதாவே இறங்கி வருவாள். தெய்வம் வருமா என்று கேட்கிறோம். வரும். நம்பிக்கை இருப்பவர்களுக்கு அந்த தெய்வம் வரும். என்ன தெய்வம் வரும்போது எந்த வடிவத்தில் வருகிறது என்பதை நாம் அறிய மாட்டோம். அதனாலேதான் தெய்வம் மனுஷ்ய ரூபேண என்றார்கள். நமக்கு பரிச்சயமான ஓர் வடிவத்திலே அந்த தெய்வம் வரும்போது பரிச்சயமான வடிவத்தை பார்க்கிறோமே தவிர அதற்குள்ளே இருக்கிற பரம்பொருளை நாம் உணர்வதில்லை. கண்ணை விழித்து கொண்டு அல்ல, புறக்கண்களை விழித்து கொண்டு அல்ல, அகக்கண்களை விழித்து வைத்திருந்தால் தெய்வம் எல்லா இடத்திலேயும் இருப்பதை நம்மால் உணர முடியும். அந்த தெய்வம் வேண்டிய நேரத்தில் வந்து வேண்டிய வசதிகளை செய்து தரும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீகம் நம்முடைய அன்புதான் என்பதை எண்ணி பார்ப்போம். அந்த பாதையிலேயே தொடர்ந்து சிந்திப்போம். வாருங்கள்.